வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதானியுடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஜனாதிபதி அறிவிப்பு. உகண்டாவில் பதுக்கப்பட்டுள்ள ராஜபக்ஷக்களின் செல்வத்தை மீட்டு பயன்படுத்துமாறு மொட்டு கட்சி அறிவுரை. தளர்த்தப்பட்ட தடை, முதலாவது தொகுதி வாகனங்கள் இறக்குமதி. அரிசிக்கு தொடர்ந்தும் தட்டுப்பாடு, குற்றம் சாட்டும் வர்த்தகர்கள். மின்சாரம் எரிபொருளுக்காக இந்தியாவிடம் கையேந்த வேண்டிய நிலை வரும், எச்சரித்த விமல் வீரவன்ச. வங்கி கணக்குகள் இல்லாத அஸ்வெசும பயனாளிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. மாவையின் தலைமையை தக்க வைக்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். இலங்கையில் போலி மதுபான பரவலை தடுக்க புதிய திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடவுச்சீட்டுக்கு மீண்டும் வரிசை ஏற்படும் அபாயம், அரசு எடுத்த நடவடிக்கை. பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிகளை பயன்படுத்தும் சிறார்கள் தொடர்பில் எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கும் பரிவர்த்தனைகள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் அக்கறை செலுத்தவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் எக்கனாமிக் டைம்ஸ் ஊடகத்துக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாங்கள் அடிப்படையில் எங்கள் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளோம். அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதில் இலங்கை அக்கறை கொள்வதில்லை. அதானி நிறுவனம் நாட்டில் எவ்வாறான பணிகளை முன்னெடுக்கிறது என்பது குறித்தே கவனம் செலுத்துவோம். முயற்சிகளுக்கு ஏற்ற வகையில் பணியாற்றியிருந்தால் அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இலங்கையில் முக்கியமான முதலீடுகளை கொண்டுள்ள அதானி குழுமத்துக்கு எதிராக அமெரிக்காவால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை அரசாங்கம் அதே கோணத்தில் அந்த நிறுவனத்தை பார்க்காது. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுக்கும் அதானி குழுமம் எரிசக்தி துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறது. எனினும் துரதிருஷ்டவசமாக சுற்றுச்சூழல் அக்கறை கொண்டவர்களால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள குறித்த வழக்கில் நன்மை தீமைகள் மற்றும் மக்களின் ஒருமித்த கருத்து ஆகியவற்றை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். பின்னர் எது சிறந்தது என்பதை பரிசீலிப்போம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய உகண்டாவில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ராஜபக்ஷ குடும்பத்தின் செல்வத்தை பயன்படுத்துமாறு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு பத்தரமுல்லையில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்காக ஏராளமான பொய்களை அள்ளி வீசியது. உகண்டாவில் ராஜபக்ஷ குடும்பம் பாரிய செல்வத்தை பதுக்கியுள்ளதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் அதில் ஒன்று. இந்நிலையில் எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நீக்கிக் கொள்ள உகண்டாவில் பதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் ராஜபக்ஷ குடும்பத்தின் செல்வத்தை மீட்டு அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதிகளுக்கு தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பின்னர் அதற்கான தடை தற்போது தளர்க்கப்பட்டுள்ள நிலையில் முதலாவது தொகுதி வாகனங்கள் நேற்றைய தினம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.
டொயோட்டா லங்கா நிறுவனம் குறித்த வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதிக்கமைய இந்த வாகனங்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த நிறுவனம் இருபத்தி ஆறு வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதுடன் அதில் பேருந்துகள் மற்றும் வேன் என்பன அடங்குகின்றன. இதற்கிடையில் சாரதி உட்பட பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட பயணிகளை ஏற்றிச் செல்லும் கார்கள், முக்கிய பிரமுகர்கள் அல்லது பொருட்களை ஏற்றிச் செல்வதற்காக வடிவமைக்கப்பட்ட விசேட வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் விசேட நோக்க வாகனங்கள் என்ற பிரிவிலிருந்து அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வாகன இறக்குமதியின் போது அரசாங்கத்திற்கு தமது சங்கம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். ஜப்பானில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி ஜப்பானில் ஐந்து வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளது. அதன்படி ஜப்பானில் ஏழு வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட கார்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளிக்குமாயின் மேலும் குறைந்த விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பத்து வருடம் பயன்படுத்தப்பட்ட பார ஊர்திகளையும் மூன்று வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட இலத்திரனியல் வாகனங்களையும் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கும் என நம்புகிறோம். அதன்படி புதிதாக முப்பது லட்சம் ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படும் விட்ஸ் கார்கள் ஆறு லட்சம் ரூபாவுக்கு ஜப்பானிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும். பின்னர் இலங்கையில் அதனை சாதாரண விலைகளில் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார்.
அரிசிக்கான கட்டுப்பாடு விலை அமல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் சில அரிசி வகைகளுக்கு தொடர்ந்தும் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்காக அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் சந்தைக்கு இதுவரையில் உரிய முறையில் அரிசி கிடைப்பதில்லை என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் நாளாந்தம் ஆறாயிரத்தி ஐநூறு முதல் ஆறாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் அரிசி மக்கள் பாவனைக்காக நுகரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக நேற்று பிற்பகல் வரை சுமார் பதினாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க பேச்சாளர் சிவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அதில் ஆறாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த பத்து நாட்களில் பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள பாரிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலைகளிலிருந்து சுமார் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
எட்கா ஒப்பந்தத்தின் ஊடாக எதிர்கால சந்ததியினரின் தொழில் வாய்ப்புகளை பறிப்பதற்கான சதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
தேசிய சுதந்திர முன்னணி தலைமையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உயர் வலு மின் தொகுப்பை நிறுவ இணக்கம் காணப்பட்டதாக இரு தலைவர்களினதும் கூட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் அவசர நிலைமையின் போது அதானியிடமிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்தது. பின்னர் மின் கட்டணத்தை செலுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டதால் முழு நாடும் இருளடைந்தது. இலங்கையிலும் தற்போது வலுசக்தி துறையுடன் விளையாட ஆரம்பித்துள்ளனர். இது மிகவும் பாரதூரமானதாகும். எதிர்காலத்தில் மின்சாரத்துக்காக இந்தியாவிடம் கையேந்த வேண்டிய நிலைமைக்கு உள்வாங்குவதற்கான நடவடிக்கைகளே இதனூடாக முன்னெடுக்கப்படுகிறது. மலிவான நம்பகமான எரிசக்தியை வழங்குவதற்காக இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு பல்பொருள் குழாய் அமைக்கும் திட்டத்தை செயல்படுத்த இந்தியா, இலங்கை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையேயான ஒத்துழைப்பு என்ற ஒரு விடயமும் அந்த கூட்டு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனூடாக எரிபொருளுக்காகவும் நாம் முழுமையாக இந்தியாவை நம்பியிருக்க வேண்டிய நிலைமையே ஏற்படும். எனவே மேற்குறிப்பிட்ட இந்த குழாய் திட்டம் ஒருபோதும் இலங்கையின் எரிபொருள் துறைக்கு பாதுகாப்பானதாக அமையப்போவதில்லை. அது மாத்திரமின்றி தோல்வியடைந்த வலுசக்தி துறையை தோற்றுவிப்பதாகவும் இத்திட்டம் அமையும். எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு சாதகமான ஆட்சி முறை இலங்கையில் ஏற்படாவிட்டால் அதில் தாக்கங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த குழாய் திட்டங்களை பயன்படுத்தக்கூடும். இந்திய ஆக்கிரமிப்பு தொடர்பில் இலங்கைக்கு கற்றுக் கொடுத்த ரோஹன விஜயவீரவின் நாமத்தை பயன்படுத்துபவர்களின் ஆட்சியின் கீழ் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையே பாரிய பேரிடராகும். இலங்கையின் வலுசக்தி துறையில் தலையிடுவதற்கு யாருக்கும் இடமளிக்கப் போவதில்லை என கூறியவர்கள் இன்று இந்தியாவுக்கு சென்று வலுசக்தி மற்றும் மின்சக்தி துறையை காட்டிக் கொடுத்துள்ளனர். இதேவேளை எட்கா ஒப்பந்தம் குறித்தும் பேசப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் இந்திய தொழிலாளர்கள் இலங்கையின் தொழில் சந்தைகளுக்குள் கட்டுப்பாடின்றி பிரவேசிக்க முடியும். தமிழ்நாட்டில் உள்ள ஒருவர் எவ்வாறு கடவுச்சீட்டு இன்றி டெல்லிக்கு சென்று தொழிலில் ஈடுபட முடியுமோ அதேபோன்று இலங்கைக்குள்ளும் பிரவேசிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். பொதுமக்கள் இது தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கான தொழில் வாய்ப்புகளை பறிப்பதற்கான ஆரம்பமே இதுவாகும். இதற்கு எதிராக நாம் குரல் கொடுப்போம் என்றார்.
குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வசும கொடுப்பனவுகளை வரவு வைப்பதற்கு வங்கிக் கணக்கு இல்லாத பயனாளிகளை வங்கிக் கணக்கு திறக்குமாறு நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது.
அஸ்வெசும முதல் கட்டத்தில் தகுதி பெற்ற சுமார் ஆறாயிரம் பேர் வங்கிக் கணக்குகளை திறக்காததால் கொடுப்பனவுகளை பெறவில்லை என சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தினால் வங்கிக் கணக்குகளை திறக்க முடியாத மக்களும் அதில் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் வங்கிக் கணக்குகளை திறப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் அனைத்து பிரதேச செயலகங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி வங்கிக் கணக்கு இல்லாத பயனாளிகள் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னர் பிரதேச செயலகத்தில் இருந்து கடிதத்தை பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்குமாறு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பாடசாலை பயிற்சி புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கான மானிய திட்டம் அஸ்வசும நலன்களை பெறும் குடும்பங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படவில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத ஆனால் பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமத்திற்கு உள்ளான பிள்ளைகளுக்கு உரிய கொடுப்பனவை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அதன் செயலாளர் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களை தெரிவு செய்யும் பணி எதிர்வரும் நாட்களில் துரிதமாக மேற்கொள்ளப்படும் என செயலாளர் குறிப்பிட்டார். இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு வழங்குவதற்கான மேலதிக மதிப்பீடு நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பாதிக்கப்படக்கூடிய பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்படும் பாதகமான தாக்கத்தை குறைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அவர்களின் கல்விக்கான உதவித்தொகையை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலான குழந்தைகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக தெரிவித்து மாவை சேனாதிராஜா அனுப்பிய கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்திருக்கும் நிலையில் அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படுவதை தடை செய்யுமாறு கோரி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது.
மாவை சேனாதிராஜாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவிருக்கும் நிலையில் அதை இடைநிறுத்தி தடையுத்தரவு பிறப்பிக்கவும் மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியின் தலைவராக பதவி வகிக்கவும் உத்தரவிடக் கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவர்களின் விவரம் பற்றிய விடயம் இன்று தெரியவரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு ஏற்படும் கசிப்பிற்கு மாற்றீடாக குறைந்த விலை மதுபான வகையொன்று விரைவில் சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்படவுள்ளது.
கலால திணைக்கள ஆணையாளர் நாயகம் ஜூஎல் உதயகுமார பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்துக்குள் புதிய மதுபான போத்தல் சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். மேலும் கலால் வரி வருவாய் முப்பது சதவீதம் குறைந்ததற்கு சட்டவிரோத மதுபானமே காரணம் எனவும் ஆய்வுகளின்படி உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
எனவே இந்த போலி மதுபானங்களில் இருந்து மக்களை காப்பாற்றும் வகையில் இந்த புதிய மதுபான போத்தல்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர் சோதனைகளால் மாத்திரம் சட்டவிரோத மதுபானங்களில் இருந்து மக்களை காப்பாற்ற முடியாது என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இந்த சோதனை நடவடிக்கைகளின் போது இந்த புதிய மாற்று மது போத்தல்களை மக்களுக்கு அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அடுத்த ஆண்டு ஜூலை வரை மட்டுமே கடவுச்சீட்டுகள் வழங்குவதற்கான நகல்கள் இருப்பதால் மீண்டும் நெருக்கடி நிலை உருவாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக ஒரு சிறப்பு குழுவை நியமிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிலைமையை ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமிப்பதற்கும் அதை தீர்ப்பதற்கான பரிந்துரைகளை உருவாக்குவதற்கும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி குறித்த விடயம் தொடர்பில் இந்த குழு இரண்டு வாரங்களுக்குள் அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது ஆறு லட்சம் பிரதிகள் மட்டுமே கிடைத்துள்ளதாகவும் தேவையின் அளவை பார்க்கும் போது அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் வரை இருப்பு போதுமானதாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
குடியிருக்க வீடுகளின்றி வீதிகளில் வசிப்பவர்களை கணக்கிடும் பணி நேற்று எட்டு மணி தொடக்கம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சனத்தொகை மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் மேற்கொண்டு வரும் சனத்தொகை கணக்கெடுப்பின் ஒரு கட்டமாகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குடியிருப்பதற்கு வீடுகள் இல்லாதவர்கள் மற்றும் வீதிகளில் வசிப்பவர்கள் இந்த கணக்கெடுப்பில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். இதற்காக சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் நாடளாவிய ரீதியில் ஈடுபடுத்தப்பட்டதாக சனத்தொகை மற்றும் புள்ளி விவரங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருட தொகை மதிப்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதுடன் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தொகை மதிப்பு நடவடிக்கைகளை புதுப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தொகை மதிப்பு அலுவலர் இதுவரை வீடுகளுக்கு சென்று தகவல்களை பெறவில்லை என்றால் அது தொடர்பில் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற குறுகிய தொலைபேசி இலக்கம் ஊடாக அறிவிக்குமாறு தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொகை மதிப்பு நடவடிக்கைகளை புதுப்பித்து ஒரு மாதத்திற்குள் முதற்கட்ட அறிக்கை வெளியிடப்படும் என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனுஜா செனவிரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
திம்புள்ளு பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கொட்டகலி பகுதியில் ரயில் மோதி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிரிழந்தவர் கொட்டகலை கங்கைபுரத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான வெள்ளசாமி ஜெயக்குமார் என போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொட்டகலை ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த இரவு நேர ரயிலில் மோதுண்டே குறித்த நபர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் சடலம் கொட்டகலை புகையிரத நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வைத்திய பரிசோதனைக்காக டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக புகையிரத நிலையத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். குறித்த நபர் உயிர் மாய்த்துக் கொண்டாரா அல்லது புகையிரதத்தில் மோதுண்டு இறந்தாரா என்பது தொடர்பாக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டிகை காலங்களில் சிறார்கள் பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிகளை பயன்படுத்தும் போது பெற்றோர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு விசேட வைத்தியர் சமித்த சிறிதுங்கு தெரிவித்துள்ளார்.
பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை வெடிகளை பயன்படுத்தும் போது தீ விபத்துகள் ஏற்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களினால் ஏற்படும் விபத்துகளில் இருந்து பாதுகாக்கும் நடவடிக்கை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே விசேட வைத்தியர் சமித்த சிறிதுங்க இதனை தெரிவித்துள்ளார். மேலும் பாடசாலை விடுமுறைகள் மற்றும் பண்டிகை காலங்கள் நெருங்கி வருவதனால் திடீர் விபத்துகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார். வீதி விபத்துகள், நீரில் மூழ்கி உயிரிழத்தல், விலங்குகள் கடித்தல் மற்றும் உணவு விஷம் காரணமாக விபத்துகள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.